So hi guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே த்ரீ yercaudல. ஸோ இன்றைக்கி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே கண்டினியூஸாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோ போகலாம்.
அவ்வளோதான், பிளாஸ்டிக் பாட்டில் கிடச்சிருச்சு. ஆ அப்படியே பெரிய மலை ஒரு தாவு தாவுன்னா சூடாக டீ ஊற்றுவேன். பிரியா வீடியோ.
ஸோ மார்னிங் ஒரு டீயை போட்டு டே த்ரீ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவன் பாருங்க அந்த பிளாஸ்டிக் பாட்டில் என்ன பாடுபடுத்துறான்னு.
ம்
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் வெளியில் போய் சுற்றிட்டு உடனே வந்து ரெடி ஆயிடுச்சு.
டே த்ரீ. ஸோ டே த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா காலையில எல்லாம் ஃபுல்லாக போய் ஷட்டில்லாம் விளாண்டுட்டு ஒரு வாக் போயிட்டு அண்ட் அதெல்லாம் நான் வீடியோ கேப்சர் பண்ணல. ஸோ எல்லாமே பேக் பண்ணியாச்சு. என்ன கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்க, மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. சாப்பிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம்.
ஸோ இங்கே பாருங்கள், இங்கே தான் கீழே சமையல் செய்கிற இடம். என்ன டிஷ்ஷுன்னு தெரில, செம்ம வாசமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கிச்சனுக்கு மேலேயே இருக்கிறனால அந்த ஸ்மெல் ஃபுல்லாக எங்கள் ரூமுக்கு தான் வருது.
பிரியா. ஸோ நாங்கள் வரும்போது செம்ம மழை. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை, நல்ல வெயில் போடுது இன்றைக்கி yercaudல.
ஸோ இங்கே ரெசார்ட்டுக்கு இன்னும் உள்ளே போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ், பழம், இந்த butter fruit, கொழிஞ்சி பழம், அது இதுன்னு நிறைய இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே நம்ம போய் பார்க்கலாம்.
ம்
ஒரு கொழிஞ்சி பழம் எடுத்துட்டு வந்தோம்.
ஸோ அதெல்லாம் அப்படியே நம்ம போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
இதுக்குள்ளாரே என்ன பழம் போல.
இதுக்குள்ளதான் அந்த பெரிய அவகேடோ இருந்துச்சுல்ல பழம். அது அம்மா எடுத்து.
நானே சரி வெளியில எங்கேயும் வளைஞ்சு போகுது போல, போறாங்களாட்டுக்குது அப்படின்னு நினைச்சேன்.
நானும் திவ்யாவும் காலையில சும்மா வந்தோம்.
தெரிஞ்சு படம் பார்க்க வந்தோம்.
ஆ
அப்புறம் இங்க இருந்து தான் இங்க ஒரு மரத்துல இருந்தது, ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது. மரத்துல இப்ப தெரியுதா?
ம் ஆமாம், ஏதோ ரவுண்டாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இருக்குதானே. நாங்க அப்ப பார்க்கல, இப்பதான் பார்த்தோம்.
நீ முன்னாடி போனாதான் மாமா எல்லாத்தையும் கவர் பண்றதுக்கு.
அது இப்பயுமே அப்படிதான்.
இருங்க, நான் ஃபஸ்ட்டு கீழே இறங்கிட்டா
ஆஹ்
கூட வீடியோ
நான் எடுத்து ஆ
டம்ளர் இங்கே வச்சிடலாம், வரும்போது எடுத்துக்கலாம்.
என்ன பைத்தியம்.
மேல இருக்கு பாரு அந்த பழம்.
ஆ ஆனால் அது கீழெல்லாம் இருக்காது.
என்ன அது கொஞ்சம் படம்
கீழே உளுந்திருந்ததுதான் தினேஷ் நான் ரெண்டு எடுத்துட்டு வந்தேன்.
ஒழிஞ்சு படமா?
ஓகே ஓகே, அதான் கீழே இருந்தால் தான் எடுக்க முடியும் போல்.
கீழே விழுந்தாதான் எடுக்க முடியும். மேல பாரு, ஹைட்ல இருக்கும் பாரு.
ஏதாவது வரப்போது
ம் ம்
ஐயோ காலையில கூட பார்த்தனே, இது அங்க இருக்கு பாரு, தெரியுதா?
வாங்கப்பா, பயமாக்கு.
ஆ தெரியுது, சின்னது. இதா
நான் உளுந்து உளுந்துட்டு உளுந்து கிடக்குது, அதுதான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
அதான் அதான் ஒன்றும் வராதுடி, இங்கெல்லாம் ஒன்றும்
ஏதாவது வரப்போது வாங்க.
தினேஷ் இங்கெல்லாம் வந்து மனுஷங்க வர இடம் தான்.
வராது.
இல்ல இங்க ஜஸ்ட்ல உழு
ஏதாவது விழுந்துச்சா?
இல்ல இருக்கு, எனக்கு போகாத, இரு, இங்கே நில்லு.
அதெல்லாம்
ஓ, இந்த பழத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
அந்த எடுத்து வந்து நான் கொடுத்தேன்ல,
ஆ கரெக்ட்.
நான் கொழிஞ்சி பழம் கொழிஞ்சி பழம் நீங்கன்னு கொழிஞ்சி.
அந்த பழம் கொழிஞ்சு பழம் இவ்வளோ ஹைட்டாவா இருக்கு.
கொழிஞ்சி பழம் வேறப்பல, இது வெண்ணெய் பழம் பட்டர்.
இதுல வரும் பாப்பா கொழிஞ்சு பழம். இதுதான் அது கொழிஞ்சு பழம் மரம்.
ம்
இது இன்னும் வரல.
ஐயோ,
கீழேயும் சுத்தி முத்தியும் பாரு தினேஷ்.
ஏதாவது இல்ல சவுண்டுக்கு வராது.
நானும் இங்கே ஏதாவது பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
இப்ப நம்ம கத்திட்டு பேசிட்டு இருக்கிறோம்ல, ஆனா பொந்து கடியில தான் இருக்கும்.
ஆ இல்ல இருந்தாலும் இருந்தாலும் பாக்குறேன்.
கரெக்டா அடிச்சு. ஆனா குச்சி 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 சின்னது சின்னதா குச்சி தான் கரெக்டா போகுது.
கரெக்டா அடிச்ச. ஆமா, ஆனா அது உழுவாது தினேஷ், கல்லுக்கு தான் உழுவும்.
கல்லுக்கு தான் விழுவும்.
எங்க மாமா அடிச்சு கீழே மண்டையில இது போட்டு விட்டுறாத.
அதுக்கும் குச்சா வந்து
நீ போடுற குச்செல்லாம் அது எங்கள் மேலே தான் வந்து உழுவுற மாதிரியே உழுவுது.
ம்
எவ்வளோ பெரிய கல்லை எடுத்துகிட்டு போகிற மாமா.
அதுதான் உழுவும், சின்ன கல்லுக்கெல்லாம் உழுவாது.
இதுதான் விழுவும்.
இந்த தடவையாவது விழுந்துருமா? ஏ போட்டு நான் அவரே மண்டை மேலே விழுந்துட போகுது.
Just miss. ஆ ஏ பட்டுச்சு.
பட்டுட்டு உழுவுது.
நான் மண்டை மேலே விழுந்துட போகுது.
ஜஸ்ட்
எங்கே இருக்குது பழம்?
பட்டாலும் உழுவாது போல. அவ்வளவு பெரிய கல்லு பட்டே உழுவுல.
அது மொத்தமா இருக்கு. அதோட இது காம்பு நல்லா மொத்தமா இருக்கு.
நல்லா இவ்வளவு பெருசு இருக்கு காம்பு. வேற கல்லு இல்ல.
இன்னைக்கு இந்த பழத்தை எடுத்துருவீங்களா இல்லை?
ஆ
அப்படி மூணு ஆளுக்கு ஒன்று ஒன்று கிடச்சிருச்சு. அங்கே போ, நான் அங்கே எடுக்கிறேன், நீங்கள் எடுப்பிரியா. நாலு கொஞ்ச நேரம் கழிச்சா அதுவே இதாகும் போல. எடுப்பிரியா, குமிஞ்சிடு.
இங்க பாருங்க, அங்க அடிச்சதை இங்க வந்து
காமிக்கிறதா
ஆஹா
அங்க அங்க குச்சி போட்டீங்க பா.
காட்டுங்க அப்படியே.
நாங்களும் மலையில
செம்ம பழம்.
Butter fruit
butter fruit, வெண்ணெய் பழம். வெண்ணெய் பழம் தானே இது பேர்.
என்ன பழம் தான்? என்ன பழம் தான்? எங்க இன்னொன்னு எடுத்தீங்களா?
இதா இன்னும் நாலு இன்ச் மொத்தம்.
நான் அங்க இருக்குது பாரு.
அங்கே ஒன்று இருக்குது, போகிற வழியில் இருக்கிறாங்க.
அங்க போட்டு அடிச்ச எடுத்து குச்சி இங்க வந்து விழுந்துருச்சு.
இன்னொரு பழம் கிடைச்சிச்சு.
ரெண்டு பழம் மொத்தம் நாலு இருக்குது. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று இருக்குது. நான் எடுக்கிறேன்.
அது நீ எடுத்து
அண்ணே, இது எப்படி பழமா இது பண்ணுமா இல்லை?
இதை அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றது தான்.
மரத்துக்கடியில் நிறையா.
ம் நான் அங்கேருந்து பார்க்கும்போது ஒன்று தான் தெரிஞ்சிச்சு.
நீ எடுத்துட்டு வா டக்குன்னு.
ஆனால் நீங்கள் இது ஒன்றை பார்த்தனால தான் மீதி வந்து நாலு கிடச்சிருக்கு. ஸோ கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா butter fruit, வெண்ணெய் பழம் அப்படிங்கிறாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமும் பார்க்குறேன். அண்ட் இதோட டேஸ்ட்டும் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் போயிட்டு சாப்பிட்டு இதோட டேஸ்ட்லாம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இது சாப்பிட்ற பழம் தானே, என்ன பழம் தான்?
வெண்ணெய் பழம் எனக்கு ஹில் சைடு கிடைக்கிறது.
ஆ ஆ அட இதே போல் நீங்கள் இதை சாப்பிட்ருந்தீங்கன்னா இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறலாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஸோ கைஸ், இப்போ தான் பார்த்தீங்கன்னா butter fruit பறிச்சோம். அண்ட் அதுக்கடுத்தது இங்கே மிளகு மரம் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காட்டு காஃபி தோட்டம் இருக்குது, காஃபி செடியெலாம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், காஃபி விதையெல்லாம் இருக்குது. சும்மா ஸ்டே பண்ணுற இடத்துல என்ன நினச்சி அப்படிங்கிறதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கேன்.
ஏய்
பழம் பறிக்க வந்த இடத்துல ஒரு சேர் கடிச்சு ஒரு கல்லு கடிச்சு உக்காந்துட்டு இருக்கு.
டயர்டாகுதா?
இல்லையே, நீங்க போட்டோ பிடிக்க போறீங்க, நான் என்ன பண்றேன்னு உக்காந்துக்கிட்டு.
அப்புறம் உக்காந்துட்டா ம் ம்
அப்புறம் காட்டிலலாம் சுற்றி பார்த்து முடிச்சோடனே கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஸோ மதியானம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பார், அப்புறம் முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு ஒரு அது ஒரு மாதிரி வணக்கின மாதிரி செய்வாங்க. ஸோ அதுவுமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியல், அப்பளம் இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் இங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறதுக்குள்ள எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால் இருக்கிறத சாப்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். பிரியா பாருங்கள் ஃபுல் கட்டு கட்டிட்டு இருக்கிறா சிரிச்சுக்கிட்டு.
இல்லை, நான் இங்கே எடுத்துட்டு இருக்கிறேன், நீங்கள் பேசுங்க. கைஸ், மழை வரல, பட் இருந்தாலும் கொடை மாதிரி ஒரு இலை கிடச்சிருக்கு. செம்ம பெருசாக இருக்கு. இங்கே பாருங்க, செம்ம பெரிய இலை. இதில் ஒரு ஆளே உட்காரலாம் போல.
அக்கா அதை எடுத்துக்கிறியா?
இங்கே பாருங்க, கரெக்டாக வந்து எனக்கு இடுப்பு ஹைட்டுக்கு இருக்கு. ஸோ இங்கே நிற்க வச்சோம்னா எங்கள் சைஸ்க்கு இருக்கு. இன்னும் பெரிய சைஸ் இலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பெரியவே கவர் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கு.
நாங்க வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க.
ட்ரெஸ்ஸே தைக்கலாம் போலக்கா. சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இந்த yercaud சீரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன் டே டூ நான் மூணு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதுவும் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ட்ராவல் வ்லாக்ஸும் வந்துட்டு இருக்கும். ஸோ ஐக்கார்டு அண்ட் ஸ்க்ரீன்லேயும் நிறைய வரும், அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்க. மூச்சு. சரி ஓகே, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.